இது சீர்திருத்தம் இல்ல புரட்சினா, இந்த புரட்சியை 8 ஆண்டு ஒழித்து கட்டிய புண்ணியவாளர்கள் யார்? 8 ஆண்டுகள் ஜிஎஸ்டியால் வணிகர்களை, சிறு குறு வணிகர்களை தூங்க விடாமல் செய்து நம்முடைய இரவுகளையெல்லாம் சிவராத்திரி ஆக்கியது யார் என்ற கேள்விதான் மிக முக்கியமானது. மாநிலங்களினுடைய வருவாய் இழப்பை ஈடுகட்ட ஒன்றிய அரசு என்ன செய்ய போகிறது என்பது முக்கியமானது. குறிப்பாக கார்ப்பரேட் வரி அல்லது செல்வ வரி விதிக்க வேண்டும். அதை விதிக்காம மோடியினுடைய நண்பர்களை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிற வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய தமிழ் வரலாற்றினுடைய தமிழ் அறிவு மரபினுடைய தனித்துவத்தை அழிப்பதற்கு 324 நாட்களும் பாஜக வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இதன் மூலம் தெரிகிற உண்மை.
கடலுக்கடியிலையும் தமிழர் தொல்லியல் சார்ந்த ஆய்வுகள்லாம் அரசு தொடங்கி இருக்கதா சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு மைல்கல்லா இருக்கும் சார் தொல்லியல்?
இல்லை, பொதுவாக இந்த காலம் தொல்லியல் துறையினுடைய எழுச்சிமிகு காலம் என்று நாம் சொல்லலாம். நேற்றைய தினம்தான் சிந்துவெளி நாகரிகம் கண்டறியப்பட்ட நூற்றாண்டின் நிறைவு நாள். தமிழ்நாட்டில் பல இடங்களில் நிலத்தில் அகழாய்வு நடந்திருக்கு, நதிக்கரை ஓரங்களில் அகழாய்வு நடந்திருக்கு. நமக்கு தெரியும், வைகை நதி ஓரத்தில் கீழடி, ஆதிச்சநல்லூர் தாமிரபரணி கரையில் சிவகலை உள்ளிட்டது, அதே பொருணை ஆற்றங்கரையில், பாலாற்றங்கரையில் ஆற்றங்கரை நாகரீகத்தை விளக்குகிற பல தொல்லியல் அகழாய்வு நடந்திருக்கிறது. ஆனால் பூம்புகார், பழைய பூம்புகார், சங்ககால பூம்புகார் இருந்த இடமென சொல்லப்படுகிற கடலுக்கு அடியில் அகழாய்வு என்பது நம்முடைய ஒரு பெரும் கனவு. 1970களினுடைய பிற்பகுதியில் ஒன்றிய அரசினுடைய அகழாய்வுத்துறை கடலுக்கடியிலே அகழாய்வை நடத்தியது. அன்றைக்கு இருந்த தொழில்நுட்ப வசதி மிக குறைவு. குறைவான தொழில்நுட்ப வசதியை வைத்து அவர்கள் நடத்திய அகழாய்வில் சில கட்டுமான பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதோடு ஒரு 50 ஆண்டுகள் உருண்டோடி விட்டது. அதனுடைய அடுத்த கட்டம் என்பது நடக்கவில்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தொல்லியல் துறை நவீன தொழில்நுட்ப வசதிகளோடு மிக விரிவாக கடலுக்கடியிலான அந்த அகழாய்வு பணியை துவங்க இருக்கிறது மிக மகிழ்ச்சி. உங்களைப் போலவே அந்த அகழாய்வை பார்க்க வேண்டும் என்றும் அந்த அகழாய்வு முடிவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் மிகுந்த ஆர்வத்தோடு நானும் இருக்கின்றேன். தமிழ்நாட்டு வரலாற்றுக்கு பூம்புகார் சார்ந்து கடல் அகழாய்வு நிகழ்வது என்பது மிக முக்கியமான ஒரு மைல்கல்.
சார், இன்னைக்கு அந்த ஜிஎஸ்டி சீரமைக்கப்பட்ட ஜிஎஸ்டியுடைய முதல் நாள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு சீர்திருத்தம் இல்லை, இது ஒரு பெரிய புரட்சி, ரிஃபார்ம் இல்லை, ரெவல்யூஷன் சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது சீர்திருத்தம் இல்ல புரட்சினா, இந்த புரட்சியை 8 ஆண்டு ஒழித்து கட்டிய புண்ணியவாளர்கள் யார்? மோடி அரசு தானே. இது புரட்சினா இந்த புரட்சியை நடத்த விடாமல் ஒழித்து கட்டியவர்கள் மோடியும் மரியாதைக்குரிய ஒன்றிய அரசும். இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஜிஎஸ்டி வரி உயர்வை உயர்த்துகிற பொழுதெல்லாம் பிரதமரை கேட்டாலோ நிதியமைச்சரை கேட்டாலோ என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இது வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் தான் அந்த வரியை உயர்த்துது அப்படின்வாங்க. ஆனால் வரியை இப்போ குறைக்கிறப்ப இப்போ ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு சம்மந்தம் இல்லையா, இப்போ வந்து அது மோடி அவர்களுக்கும் ஒன்றிய அரசுக்கும் சம்மந்தமா? இது என்ன நியாயம்? ஜிஎஸ்டி கவுன்சில் கூடுறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆகஸ்ட் 15ஆம் தேதியே வந்து அவர் வந்து சொல்லிட்டார், தீபாவளிக்கு நான் பரிசு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு. இந்த நவராத்திரியினுடைய முதல் நாள் மக்களுக்கு பெரும் விருந்தாக இருக்கும் அப்படின்னா 8 ஆண்டுகள் ஜிஎஸ்டியால் வணிகர்களை, சிறு குறு விவசாயிகள் வணிகர்களை தூங்க விடாமல் செய்து நம்முடைய இரவுகளை எல்லாம் சிவராத்திரி ஆக்கியது யார் என்ற கேள்விதான் மிக முக்கியமானது.
இல்ல, அவர் அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு ஒவ்வொரு மாநிலங்களையும் ஒவ்வொரு விதமான வரிகள் வசூலிக்கப்பட்டது. அதை வந்து நாங்கள் ஜிஎஸ்டி கொண்டு வர்றப்போ வேற வழி இல்லை, ஒரு 4 விதமான வரிகள் உள்ள கொண்டு வந்துட்டோம். அது செட்டில் ஆகிறதுக்கே எவ்வளோ நாள் ஆச்சு, இப்பதான் அதை கண்டுபிடிச்சு.
இல்லை, அது வந்து வலிக்கிறவங்களுக்கு, இழப்பு ஏற்படுகிறவங்களுக்கு வேகமாக புரியும். வலியும் இழப்பும் ஏற்படாமல் சம்பாதிக்கிறவங்க அது வந்து தாமதமாக தான் புரியும். இப்படி 4 அடுக்கு வரிமுறை என்பது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும்னு 8 ஆண்டுகளாக எல்லோரும் சொல்லி வருகிறோம். அப்பொழுதெல்லாம் கேட்கல. இப்போ வந்து இப்போதான் புதுசாக கண்டுபிடிச்சது போல அல்லது இப்போதான் நாங்கள் உணர்வதை போல அவர்கள் சொல்லுவது என்பது அப்பட்டமான ஒரு இதுதான். இது இன்றைக்காவது இதை செய்தது மிக முக்கியமானது. இதில் மிக முக்கியமாக மாநிலங்களினுடைய வருவாய் இழப்பை ஈடுகட்ட ஒன்றிய அரசு என்ன செய்ய போகிறது என்பது முக்கியமானது. ஏனெல்லாம் மாநிலத்தினுடைய வருவாய் பெருமளவுக்கு ஜிஎஸ்டியை நம்பி இருக்கிறது. ஆனால் ஒன்றிய அரசினுடைய வருவாய் 30% தான் சேவை சரக்கு வரியை நம்பி இருக்கிறது. அவங்களுக்கு வந்து இறக்குமதி வரி இருக்கிறது, இன்கம் டேக்ஸ் வருமான வரி இருக்கிறது. எனவே ஒன்றிய அரசினுடைய வருவாயில் சரக்கு மற்றும் சேவையினுடைய அளவு 30%, மாநிலங்களின் வருவாயில் அது 60-70%. எனவே இன்றைக்கு மாநிலங்களினுடைய வருவாயை ஈடுகட்ட ஒன்றிய அரசு என்ன செய்ய போகிறது? குறிப்பாக கார்ப்பரேட் வரி அல்லது செல்வ வரி விதிக்க வேண்டும். அதை விதிக்காம மோடியினுடைய நண்பர்களை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிற வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நாம் சொல்ல வேண்டியது.
சார், இந்த கீழடியோட மகாபாரதத்தை வந்து தொடர்பு படுத்துறத வந்து சூழ்ச்சி நடக்கிறதுன்னு நேற்று அமர்நாத் ராமசாமி சொல்லியிருந்தாங்க. இந்த அடிப்படையில் எங்க சார் இது சிக்கலா?
சரஸ்வதி நாகரிகத்தனா?
தமிழிசையும் அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, கட்டாயம் கீழடியோட மகாபாரதத்துக்கு தொடர்பு இருக்குன்னு பாஜக நிரூபிக்கும் அப்படின்னு நேத்து திண்டுக்கல் பூத் கமிட்டி மாநாட்டில் பேசி.
பாஜக வந்து நிரூபிக்கும். பாஜக ஆபீஸில் வச்சு நிரூபிச்சுக்க வேண்டியதான். தமிழ்நாட்டில் எந்த அகழாய்வு குழியின் வழியிலும் அதை நிரூபிக்க முடியாது. பாஜகவின் பூத் கமிட்டி ஆபீஸில் அதை நிரூபிச்சுக்கலாம். அதுதான் அவங்க நோக்கம். எல்லா வரலாற்றையும் புராணமாக மாற்றுவது, எல்லா தத்துவத்தையும் ஆன்மீக நம்பிக்கையாக மாற்றுவது, வரலாற்றை அழித்து அந்த இடத்தில் புராணத்தை நிலைநிறுத்துவதன் மூலமாக நம்முடைய தனித்துவத்தை, தமிழ்நாட்டினுடைய தமிழ் வரலாற்றினுடைய தமிழ் அறிவு மரபினுடைய தனித்துவத்தை அழிப்பதற்கு 324 நாட்களும் பாஜக வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இதன் மூலம் தெரிகிற உண்மை.